வணக்கம் மக்கள் எல்லாருக்கும். இன்றைக்கு 2024 ஜனாதிபதி தேர்தல் ஓட்டு போட போகிறோம். இந்த எல்லாம் ரெடி ஆகிட்டு வாங்க, பக்கத்துலாம் பூத் இருக்குது, போட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறோம். இந்த அந்த கார்னிக்கெல்லாம் அடுத்தெல்லாம் பூத் இருக்குது. இப்படியும் ஒரு இரவு 7 மணிக்கு என்ன வலிக்கிட்டுருவாங்க. ஒரு 12 மணிக்கு தெரியும் இலங்கையில புதிய ஜனாதிபதி யாருன்னு சொல்லி. பார்ப்போம். காலையில் இப்போ உள்ள ஃபோன் ஒன்றும் அலோட் இல்லை, ஓட் சாவடிக்கு கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, தடை போட்டிருக்காங்க. அதனால் ஃபோன் கொண்டு போயிடாது, ஓட்டு போட்டுட்டு அடுத்த வீடியோ பதிவு செய்கிறேன். இதுதான் ஓட்டுச்சாவடி, ஓட்டு போட்டாச்சு. எப்படி இருக்குது? 2024 ஜனாதிபதி தேர்தலில் வந்து ஓட்டு போட்டாச்சு. எல்லாரும் போய் ஓட்டு போடுங்க. ஓட்டு போடுறது எங்களுடைய கடமை. கட்டாயமாக எல்லோரும் காலையில் நேரத்துக்கு போய் ஓட்டு போட்டுட்டு சேஃபாக போய் வீட்டில் இருங்க. சில சட்டங்கள் வந்து அமுலில் இருக்குது. நாளை மட்டும் அதை கடைப்பிடிச்சி, நாட்டின் விதிகளை கடைப்பிடிச்சி எல்லாம் போய் வீட்டில் இருங்க. இன்னொரு வீட்டில் சந்திப்போம். பாய்.